பச்சரிசியும் பாசிப்பருப்பும் போட்டு செய்யக்கூடிய இந்த கிராமத்து பருப்பு சாதம், அதுக்கு தொட்டுக்க பருப்பு துவையல். நீங்கள் பருப்பு துவையலும் வச்சுக்கலாம், தேங்காய் துவையல், வேர்க்கடலை துவையல், இதுக்கு ரொம்ப மேட்சாக இருக்கும். இறைச்சி சாப்பிடாதவங்க இதை வந்து வாரம் ஒரு முறையோ ரெண்டு முறையோ நீங்கள் சேர்த்துக்கும் போது நல்ல தேவையான அளவு புரோட்டீன் கொண்டது, நல்ல ரிச் புரோட்டீன் உள்ளது. அதனால் இதை நீங்கள் ச டேஸ்ட்டுக்கும் குறைச்சல் இருக்காது. நம்ம பச்சரிசி சேர்க்குறதால கொஞ்சம் நெய்யும் சேர்க்கும்போது உடம்புக்கு ஹீட்டும் வராது. ரொம்ப அருமையான ருசி இந்த பருப்பு சாதமும் பருப்பு துவையலும். பார்க்கலாம் வாங்க. நூறு பச்சரிசி எடுக்கிறேன். இது நல்லா உபரியாகும் பருப்பும் சேர்க்குறதால ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அரை பங்கு பாசிப்பருப்பு, அதை நல்லா பொன்னிறமாக வறுத்து அந்த அரிசியோடு சேர்த்து கழுவி களைஞ்சிட்டு அதோட ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் துவரம்பருப்பு போட்டு மூணு பங்கு தண்ணி ஊற்றி இருபது நிமிஷம் ஊற விட்டுறலாம். இப்போ ஒரு குக்கரில் ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிறோம். கடுகு உளுந்து தாளித்து வருது. பச்சை மிளகா, பூண்டு ரெண்டு பல் பூண்டை தட்டி இருக்கும், ஜீரகம், வரமிளகா காரத்துக்கு தகுந்தது போல் நல்லா ஒரு முப்பது செகண்ட் வதக்கி வதக்கி விட்டுருவோம். நீள நீளமாக வெட்டுன பெரிய வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். மெலிதாக அரிஞ்சிங்கன்னா நல்லா கண்ணாடி பதம் குயிக்காக வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு பதம். ரெண்டு தக்காளி, ஒரு பெ ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அது போலன்னு வச்சுக்கோங்களேன். நூறுக்கு ரெண்டு நார்மல் தக்காளி. எப்பயுமே பாசிப்பருப்பு சார்ந்ததுக்கு தக்காளி போடும்போது தான் ருசி கூடும். கல் உப்பு தேவையான அளவு போட்டு மஞ்சப்பொடி போட்டு ரெண்டு நிமிஷத்தில் இப்படி வர வரன்னு வந்துடும். கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி இலை நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ ஊற மூணு பங்கு தண்ணி போட்டு ஊற வச்சுருந்த அரிசியும் பாசி பருப்பும் கலந்த கலவை ஒரு ஸ்பூன் நம்ம நெய்யும் போட்டுக்கிறோம். இப்போ மூடி வச்சு நாற்பது சதவீத ஃப்ளேம் வெயிட் வந்ததுக்கப்புறம் ஒரு விசில் அஞ்சு நிமிஷம் சிம்மு. அடுத்த அடுப்பில் போட்டு இப்போ நம்ம பருப்பு துவையலுக்கு கொஞ்சமாக எண்ணெய் போட்டு ஒரு அரை கைப்பிடி துவரம்பருப்பு, ஒரு வரமிளகாய், இது காரமானது, உங்கள் காரத்துக்கு தகுந்தது போல் போட்டுக்கோங்க. நல்ல பொன்னிறமாக வறுபடணும் துவரம்பருப்பு. ஒரு ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், புளி. புளி வந்து இப்போ நம்ம பருப்பு எடுக்க போகும்போது புளியை போட்டால் சாஃப்டாயிரும். பச்சையாக ஒரு பல் பூண்டு, ஜீரகம், கல் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய். நல்லா தண்ணியை இப்போ நம்மளுக்கு ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ சிம் பண்ணிட்டோம். அஞ்சு நிமிஷம் கழித்து இறக்கிடலாம். ஒரு ரெண்டு கருவேப்பிலை போட்டு இதை அரைச்சிருவோம் நைஸாக. பாருங்கள், ஒரு விசிலும் அஞ்சு நிமிஷம் சிம்மு. அந்த பருப்பு வேக வச்சு போட்டதால் குழைவு வராது. அந்த ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பை மட்டும் நம்ம அப்படியே போட்டுக்கிட்டோம். இப்போ இப்போ நம்ம குழந்தைங்க பெரியவங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம இதில் நெய் சேர்த்துக்கிட்டோம். பருப்பு உபரியாகும், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு அரைக்கும் பொழுது நிறைய உபரியாக வரும் துவையல். நல்லா இந்த சாதத்தோட அந்த பருப்பு துவையலை தொட்டு சாப்பிடும்போது அமிர்தமாக இருக்கும். நம்ம கிராமத்து பாசிப்பருப்பு சாதம் துவையல் வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் பண்ணாது பாசிப்பருப்பு. ஏன்னா ரெண்டு பருப்பும் சேருதே, வயிற்றுக்கு எதுவும் டைஜஷன் ப்ராப்ளம் வரும்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா இந்த துவையலுக்கு துவரம்பருப்பு, அந்த சாதத்துக்கு பாசிப்பருப்புங்கிறதால ஜீரணத்துக்கு பிரச்சனை வராது. நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.